வணக்கம், காலை வணக்கம். நான் உங்கள் Lakshmi Paati. பாட்டி இப்போ பன்னீர் மசாலா செய்ய போகிறேன். பன்னீர் கிரேவி வந்து நிறையா நான் செஞ்சுருக்கிறேன். உங்களுக்கு நிறையா வீடியோ பன்னீர் வீடியோ தான் போட்டிருக்கேன். இந்த கிரேவிக்கு வந்து நல்லா ரொம்பவே நல்லாயிருக்கும். சப்பாத்தி தான் செய்ய போகிறேன். சப்பாத்திக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பூரி, தோசை எல்லாத்துக்குமே சாப்பிட்லாம். அது வந்து அரை ஒரு மசாலா அரைச்சிட்டு தக்காளி பழம், வெங்காயம், இதில் ரெண்டு ஒரு துண்டு இஞ்சி வச்சுருக்கிறேன், நாலு வெள்ளை பூண்டு வச்சுருக்கிறேன், ஒரு பெரிய வெங்காயம், ரெண்டு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதெல்லாம் அரைச்சிக்கிறோம். தக்காளி பழமும் அரைச்சிக்கலாம். மூணு தக்காளி பழம் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து வரமல்லி ஒன்றரை டேபிள் ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கிறேன். காஞ்ச மிளகா ஒரு பன்னெண்டு மிளகா எடுத்து வச்சுருக்கிறேன். காஞ்ச மிளகா உங்களுக்கு காரம் எவ்வளோ வே தேவையோ அவ்வளோ போட்டுக்கோங்க. அது கூடவே சோம்பு ஒரு டீஸ்பூன் போட்டுக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் வந்து சீரகம் போட்டுக்கோங்க. அரை டீஸ்பூன் சீரகம், ஒரு கால் டீஸ்பூன் வந்து மிளகு போட்டுக்கோங்க. இப்போ இதை வந்து நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். மல்லி மிளகா எல்லாமே பச்சையாகவே போட்டுருங்க. பன்னீர் எண்ணெயில் பொரிச்சிட்டு அப்புறம் போடலாம். நீங்கள் கடையில் வாங்குகிற பன்னீராக இருந்தால் எண்ணெயில் பொரிச்சிட்டு தண்ணியில் போட்டுருங்க. அப்போ தான் கொஞ்சம் நல்லா நைஸாக இருக்கும். இது வீட்டு பன்னீர். இது வந்து ரொம்பவே எண்ணெயில் பொரிச்ச அப்புறம் நல்லா நைஸாக இருக்கும். நான் எண்ணெயில் பொரிச்சிட்டு காமிக்கிறேன். இந்த மசாலாலாம் அரைச்சிட்டு வந்துடுறேன். தக்காளி பழம், இது வெங்காயம், வெள்ளைப்பூண்டு, இது நாளையும் அரைச்சிட்டு வந்துடலாம். இந்த சீரகம், பெருஞ்சீரகம், சின்ன சீரகம், வரமிளகா, மல்லி இதையும் அரைச்சிட்டு வந்து அரைச்சிட்டு வந்துட்டு தாளிக்கும் போது உங்களுக்கு காமிக்கிறேன் எப்படி இந்த மசாலா எப்படி சமைக்கலாம் அப்படின்றத உங்களுக்கு சொல்லித்தரேன். பாருங்கள், வானொலியை காய வச்சுட்டேன். எண்ணெய் ரெண்டு ஸ்பூன் ஊற்றிருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா கல்பாசி, ஏலக்காய், ஒரு ரெண்டு கிராம்பு, ஒரு சின்ன துண்டு பட்டை வச்சுருக்கிறேன், அது போட்டுக்கலாம். வெங்காயம் பார்த்தீங்கன்னா இப்படி ரெண்டு ரெண்டாக இப்படி நான் ஒரு வெங்காயத்தை நாலாக நறுக்கி வச்சுருக்கேன் பாருங்கள். ரெண்டு வெங்காயம் பெரிய வெங்காயம் இந்த மாதிரி நறுக்கிக்கோங்க. இப்போ வெங்காயத்தை போட்டுக்கலாம். கருவேப்பிலை ஒரு கொத்து உருவி வச்சுருக்கிறேன், அதையும் போட்டுக்கிறேன். பன்னீர் பாருங்கள், இந்த மாதிரி பொரித்து வச்சுருக்கிறேன். இந்த மாதிரி சாஃப்டாக வந்துடும். நம்ம பொரித்து வச்சாலும் நல்லா சாஃப்டாக வந்துடும். அந்த மாதிரி நீங்கள் கடையில் வாங்குகிற பன்னீர் என்ன பண்ணுங்கள், பொரிச்சிட்டு எண்ணெயை தண்ணியில் போட்டுருங்க. சில் தண்ணியில் போட்டிங்கன்னா நல்லா ஸ்மூத்தாக இருக்கும். இது சாதத்தில் ஊற்றி சாப்பிட்றவங்களுக்கும் இது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த பன்னீர் மசாலா, இந்த கிரேவி ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அவங்க கொஞ்சம் வித்தியாசமாக செய்வாங்க. இது நம்ம ஸ்டைலில் நான் பண்ணுறேன். கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். நல்லா கொஞ்சம் கண்ணாடி பதத்துக்கு வெங்காயம் வெந்து வரட்டும். வெங்காயம் இந்த மாதிரி ரொம்ப பொடியாக கட் பண்ணாமல் இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. அப்போ சப்பாத்திக்கு எடுத்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். பாருங்கள், அரைச்சிட்டு வந்துருக்கிறேன், அதையும் ஊற்றிடலாம். தக்காளி ஊற்றும் போது தெறிக்கும். தெறிக்கும் போது என்ன பண்ணுங்க, மூடி வச்சுருங்க. எல்லா பக்கமும் தெரித்து வரும். கொஞ்ச நேரம் மூடிட்டிங்கன்னா அது அடங்கிடும்.
பாருங்கள், கிண்ணத்தில் வந்து ஒரு நூறு கிராம் தயிர் எடுத்து வச்சுருக்கிறேன். தயிர் நல்ல தயிர் எடுத்து வச்சுக்கோங்க, ரொம்ப புளிக்கக்கூடாது தயிர். நம்ம அரைச்சிட்டு வந்தோம் இல்லையா கலவை, மல்லி மிளகா சீரகம், அந்த கலவையை அதில் போட்டுக்கலாம். தயிர் கூட போட்டுக்கோங்க. மல்லி மிளகாலாம் பச்சையாக தான் அரைக்கணும், வறுத்துட்டு அரைக்கக்கூடாது. கலக்கலாம். இந்த மாதிரி கலக்கி வச்சுக்கலாம். தயிரோடு கலக்கி வச்சுருக்கோம் இல்லையா, அதை போட்டுக்கலாம். கூட கொஞ்சம் மிக்சியை கழுவி தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த பன்னீர் கிரேவி ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாமே ஈஸியானது தான் பாட்டி சொல்லி கொடுத்துருக்கேன், ஒன்றும் கஷ்டம் கிடையாது. இது எல்லா பொருளுமே வீட்டில் இருக்கும். பன்னீர் நீங்கள் வீட்டில் செய்யலைன்னா கடையில் வாங்கிக்கோங்க. பன்னீர் செய்கிறதும் க ரொம்ப ஈஸி. பன்னீர் உங்களுக்கு குழந்தைங்களுக்கு இன்றைக்கி நாளைக்கு பன்னீர் மசாலா கொடுக்குறேன்னா ஒரு நாலு பாக்கெட் பால் வாங்கி பன்னீர் போட்டு வச்சுக்கோங்க. இப்போ உப்பு போட்டுடலாம். உப்பு இன்னும் போடலை பாட்டி. இந்த மசாலாவுக்கு தகுந்த உப்பு போட்டுக்கலாம். கிரேவி ரொம்ப திக்காக இருக்குது, இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ ஊற்றிக்கோங்க. ரொம்ப திக்காக வேணும்னா, ரொம்பவும் திக்காக இருந்தால் நல்லா இருக்காது. கொஞ்சம் செமிக்கு கிரேவியாக இருந்தால் தான் ரொம்ப நல்லாயிருக்கும். இது நல்லா கொதித்து வரட்டும். அப்புறம் பன்னீர் போடும்போது காமிக்கிறேன். அப்புறம் என்னென்ன போடுறேன்றதை காமிக்கிறேன். மூடி வச்சிடலாம். அது பாருங்கள், திறந்து பார்க்கலாம். கேஸை ஸ்லோவாக, ஸ்டவ் ஸ்லோவாக வச்சோன்னா பாருங்கள் எப்படி எண்ணெய் திரண்டு வந்துச்சு. இந்த சமயத்தில் பன்னீர் போட்டுக்கலாம். அதுக்கு மேலே கொஞ்சம் கொத்தமல்லி தழை போட்டுக்கலாம். இப்போல்லாம் கொத்தமல்லி தழை ரொம்ப சீப்பாக விற்கிது, வாங்குங்க. வாங்கி சட்னி கொ தொக்கு இதெல்லாம் செஞ்சு சாப்பிடுங்க. இந்த வெயிலுக்கு ரொம்பவே நல்லது உடம்புக்கு. இது கூட கொஞ்சம் பட்டும் படாமல் கொஞ்சம் ஸ்வீட்னஸ் கொஞ்சோண்டு போட்டுக்கலாம், சர்க்கரை. பாட்டி பார்த்திங்கன்னா சப்பாத்தியும் இங்கே ரெடி ஆகிக்கிட்டு இருக்குது. கிரேவி ரெடி ஆயிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஃபுல்லாக நல்லா எண்ணெயெல்லாம் திரண்டு வந்துருச்சு. இதுக்கு மேலே கொதிக்க வேணாம், கிரேவி ரொம்ப திக்காகிடுச்சு.
ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுவோம். இந்த பன்னீர் கிரேவி உங்களுக்கு பிடிச்சதுன்னா பாட்டிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாட்டிக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. இது ஒரு தடவையாவது இந்த மாதிரி செய்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். ரொம்பவே நல்லாயிருக்கும், டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். சாதத்துலேயும் ஊற்றி சாப்பிட்லாம். ஓகேவா? அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.